மாதா தொலைக்காட்சி நேயர்களே, அனைவருக்கும் வணக்கம். இன்று அன்றாட உணவாக விளக்கு உவமை நமக்கு தரப்படுகிறது. வாழ்க்கையின் பயன்பாடு பிறருக்காக வாழ்வது. வாழ்வு என்பது பிறப்புக்கும் இறப்புக்கும் இடைப்பட்ட வாழ்வாக கருதப்படுகிறது. பிறப்புக்கும் இறப்புக்கும் இடைப்பட்ட இந்த வாழ்க்கை சிறப்பு மிக்கதாக இருக்க வேண்டும் என்றால் அது மற்றவர்களுக்கு பலன் கொடுக்கின்ற வாழ்வாக மாற வேண்டும். எப்பொழுது ஒருவருடைய வாழ்க்கை மற்றவர்களுக்கு பலன் கொடுக்கின்ற வாழ்வாக மாறுகிறதோ அந்த வாழ்க்கை சிறப்பு மிக்க வாழ்வாக மாறிவிடுகிறது. எனவே நீ எதை செய்தாலும் உனது இறுதி முடிவை நினைத்துக்கொள் என்று இறைவார்த்தை சொல்வதைப் போல நாம் எதை செய்தாலும் எனது இறுதி முடிவு எதுவாக இருக்கும் என்பதை கருத்தில் கொண்டவர்களாக பிறப்புக்கும் இறப்புக்கும் இடைப்பட்ட என் வாழ்க்கை செயல்பாடுகள் பலன் மிகுந்த வாழ்வாக அமைய இன்றைய விளக் விளக்கு உவமை நமக்கு தரப்படுகிறது. விளக்கு அதனுடைய இயல்பு ஒளி தருவது. ஒளியை கொடுப்பதுதான் விளக்கின் தன்மை. இரண்டாவது தன்மையாக பார்க்கின்ற போது ஒளியை கொடுத்து தன்னை கரைத்துக் கொள்வது இந்த விளக்கின் இரண்டாவது தன்மையாக கருதப்படுகிறது. ஆக இயல்பாக விளக்கு ஒளியை கொடுத்து மற்றவர்கள் நடப்பதற்கு, மற்றவர்கள் வாழ்வதற்கு, மற்றவர்கள் வளம் பெறுவதற்கு ஒளியை, வெளிச்சத்தை கொடுக்கிறது. அவர்கள் வாழ்வதற்காக தன்னையே முற்றிலும் கரைத்துக் கொள்கிறது. அதே விளக்கை நாம் மரக்காலில் பூட்டி வைத்தால், ஒளி தராமல் பார்த்து கொண்டால் அதன் தன்மையை நாமே அழித்து விடுகிறோம். அது ஒளி தராது, பலனை கொடுக்காது, அது தனக்குள்ளேயே மடிந்து போய்விடும். ஆக அன்பு இறை மக்களே, ஒருவருக்கு வரங்கள், வளங்கள், வளமைகள், திறமைகள், கொடைகள் அனைத்தும் கொடுக்கப்பட்டிருக்கிறது என்றால் எதற்காக? தான் மட்டும் வளர்வதற்காகவா? இல்லை. தான் எங்கே இருக்கின்றேனோ, யாரிடம் அனுப்பப்பட்டிருக்கின்றோமோ, எந்த சமூகத்தில் வாழ்கின்றோமோ அந்த சமூகத்துடைய வளர்ச்சிக்காக, நலனுக்காக, மக்களுக்காக பயன்படுத்தப்பட வேண்டும். விளக்காக நாம் இருக்க வேண்டும். மற்றவருடைய வாழ்வினுடைய மறுமலர்ச்சிக்காக நாம் நம்மை கரைத்துக் கொள்ள வேண்டும். இதுதான் கிறிஸ்தவம் நமக்கு கற்றுத்தருகின்ற படிப்பினை. ஒன்று பேதுரு இரண்டாம் அதிகாரம் ஒன்பதாவது உரைவார்த்தை கிறிஸ்தவ வாழ்க்கைக்குரிய பணியாக இவ்வாறு சொல்லப்படுகிறது. இருளினின்று தமது வியத்தகு ஒளிக்கு அழைத்துள்ளவரின் மேன்மைமிக்க செயல்களை அறிவிப்பதே உங்கள் பணி. இருளினின்று நம்மை அழைத்திருக்கின்ற நமது கடவுளுக்கு அவரது பணியை, மேன்மைமிக்க பணியை மற்றவர்களுக்கு எடுத்துரைப்பது நமக்கு தரப்பட்ட அழைப்பு.
மத்தேயு நற்செய்தி அதிகாரம் ஐந்து பதினைந்தாவது இறைவார்த்தை சொல்லுகிறது, நீங்கள் உலகிற்கு ஒளியாய் இருக்கிறீர்கள். ஆக நீங்கள் வாழ்கிற சமூகத்திலே ஒளியாய் இருந்து உங்களையே நீங்கள் கரைத்துக் கொள்ள வேண்டும். ஏசாயா நாற்பத்தி ஒன்பது ஆறாவது இறைவார்த்தை சொல்லுகிறது, பிற இனத்தாருக்கு உன்னை ஒளியாக ஏற்படுத்தினேன், உலகம் முழுவதும் மீட்பை அடைவதற்காக. ஆக நமது படைப்பு, நாம் எதற்காக உருவாக்கப்பட்டிருக்கிறோம் என்றால் மற்றவர்கள் வாழ்வு பெறுவதற்காக, மற்றவர்கள் நலம் பெறுவதற்காக, மற்றவர்கள் மகிழ்ச்சியாக வாழ்வதற்காக. ஒரு அம்மா தன் குழந்தைக்காக தன்னையே கரைத்துக் கொள்வதைப் போல, ஒரு தந்தை தன் குடும்பத்திற்காக தன்னையே ஈகம் செய்வதைப் போல, கிறிஸ்தவர்களாகிய நாம் இறையாட்சி பணியில் விளக்காக இருந்து இந்த சமூகத்தை புதுப்பிப்பதற்காக, இந்த சமூகத்தை கடவுளோடு இணைப்பதற்காக நம்மையே கரைத்துக் கொள்ள வேண்டும். இறை வார்த்தை நமது அன்றாட உணவாக நமக்கு தரப்படுகிறது. அந்த வார்த்தை கேட்கின்ற நாம் அனுதினமும் அவரை போல நடந்து, அவர் வழியில் நடந்து, இறைய ஆட்சியினுடைய பணியை செய்து இயேசுவை போல இந்த சமூகத்திலே விளக்காக மாறிடுவோம். ஒளியை கொடுத்திடுவோம், தன்னையே கரைத்திடுவோம். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க.